கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நீண்ட நாளா தண்ணீர் பிரச்சனையானது இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். மீண்டும் ஒரு முறை இந்த பிரச்சனையானது விஸ்வரூபம் எடுத்திருக்கு. கர்நாடகால மேகதாது அப்படின்ற ஒரு இடத்துல கர்நாடகா ஒரு ரிசர்வாயரை பில்ட் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரிசர்வாயரை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்ணி வராங்க. ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி கர்நாடகால இருக்கிற மேகதாது அப்படின்ற இடத்துல ஒரு ரிசர்வாயரை ஒண்ணு கட்டலாம் அப்படின்னு சொல்லி கர்நாடகா கவர்மெண்ட் பிளான் பண்ணியிருந்தாங்க. இதற்காக ஒரு டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை ஒன்று ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவெடுத்து அதற்கான வேலையிலையுமே அவங்க இறங்கிட்டாங்க. இதற்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொம்பவே ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நீங்க இந்த மாதிரி டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்லாம் பண்ணக்கூடாது, ஏன்னா இது totally against the welfare of Tamil Nadu அப்படின்ற மாதிரி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டை யோசிச்ச ஒரு காரணத்தினால இந்த மாதிரி டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை ப்ரிப்பேரே பண்றதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்ல இருந்து வாதத்தை முன் வச்சிருக்காங்க. இதற்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தான் ப்ரிப்பேர் பண்றாங்க, அதுக்குள்ளேயே நீங்க ஏன் ப்ரீமெச்சூரா ரொம்பவே ஃபாஸ்டா வந்து அப்பீலுக்கு வரீங்க, வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட் சைட்ல இருந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. கர்நாடகா சைட்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ரிசர்வாயர் நாங்க கட்டினாலும் கட்டலைனாலும் நாங்க தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய தண்ணீரை நாங்க தந்துருவோம், அதனால நீங்க இதை அப்போஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சைட்ல இருந்து வருது. இன்னொன்னு, பெங்களூர் மாதிரியான சிட்டிஸ்க்கு வாட்டர் ஷார்டேஜ் அதிகமா இருக்கிறதுனால இந்த ரிசர்வாயரானது மிக மிக முக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்க சைட்ல சொல்லி வராங்க. தமிழ்நாடு சைட்ல நாம முன்வைக்கிற வாதம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு ரிசர்வாயரை கட்டிட்டாங்க அப்படின்னா மொத்த கண்ட்ரோலுமே அவங்க கிட்ட போயிடும். அவங்க தண்ணீர் தர வேணாம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா நிறுத்திடலாம், மழை இல்லை, சரியான மழை இல்லை அப்படின்றத காரணமா சொல்லி தண்ணீர் தரதை மறுத்துடலாம் போன்ற பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்கு. ஏற்கனவே பாஸ்ல இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். மேலும் ஒரு அணை அவங்க கட்டினாங்க அப்படின்னா அது நம்மளோட சுச்சுவேஷனை ரொம்ப காம்ப்ளிகேட் ஆக்கிடும். அதனால கண்டிப்பா இந்த ரிசர்வாயரை கொண்டு போகக்கூடாது, இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்றது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோடைய வாதமா இருக்கு. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எதிராக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ண அப்பீலுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க ரொம்பவே எர்லியரா வந்துட்டீங்க, இந்த ப்ராஜெக்ட் ஆனது ரொம்பவே ஒரு ப்ரீமெச்சூர் ஸ்டேஜ்ல தான் இருக்கு, இன்னும் அவங்க DPR மாதிரியான விஷயங்களை தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்குள்ள நீங்க அப்பீலுக்கு வர வேண்டிய தேவையானது இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அவங்க ரிப்ளை கொடுத்துருக்காங்க. இன்னொன்று, காவேரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி எல்லாம் இருக்கு, இப்போ DPR ஸ்டேஜ்ல தான் இருக்கு, இப்போ இனிஷியலாக அப்போஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை அப்படின்ற மாதிரி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அவங்க சொல்லி அனுப்பியிருக்காங்க. கர்நாடகா நம்மளுக்கு தர வேண்டிய தண்ணியை அவங்க கரெக்டாக தந்திருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரியான சிக்கல்கள் வந்திருக்காது. இதே மாதிரி நிறைய தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.